அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து இந்த மெட்டல் ஸ்டோனுங்க என்ன வேலை செய்யுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த நவகிரகங்களும் நவரத்தினங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இது கூட மிக நெருங்கிய தொடர்பு கொண்டது தான் இந்த நவரத்தினங்கள். இது கூட வந்து துணைக்கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கற்கள் இருக்குது. அது நவரத்தினத்தோட மிக அதிகமாக வேலை செய்யக்கூடியது. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளி மோதிரம். இந்த வெள்ளி மோதிரத்தில் வந்து வச்சிருக்கிறது வந்து சந்திரகாந்த கல். இந்த கல் வந்து சந்திரகாந்த கல் அப்படின்னு பேர். இந்த கல் வந்து நாம் வந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து மன அமைதி ஏற்படும். அது இல்லாமல் உடலில் வந்து வெப்பநிலைகளில், அதாவது பித்தம், கபம், சிலேகம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, 3 குற்றங்கள், அதெல்லாம் சீர் செய்யக்கூடியது இது. அப்புறம் மைண்டை பொறுத்த வரைக்கும் வந்து சமநிலையில் இருக்கும் பொழுது ஒரு சில முடிவுகளை நாம் எடுக்கும் பொழுது சரியான முடிவுகள் எடுக்க முடியும். அவ்வளோ அற்புதமானது. இதை நம்முடைய சிசியர்களுக்கு நாம் நிறைய பேருக்கு வந்து வெள்ளியில் மோதிரம் செஞ்சு போடுறதுக்காக நம்ம கல் கொடுத்துட்ருக்குறோம். சந்திரகாந்த கல் அப்படின்னு பேர். மிக அற்புதமான கல். இவைகளெல்லாம் வந்து வெள்ளி மோதிரங்கள், வெள்ளி மோதிரம் இவைகள்லாம். அடுத்தது இது வந்து நவரத்தின கற்களை கூடிய வெள்ளி மோதிரம். இவை வந்து என்னன்னு சொன்னால் புஷ்பராகம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், இந்த மாதிரி மரகதம் கூடிய கற்கள். இந்த நவரத்தின கற்களை ஒருங்கே ஒரு பேட்சாக வந்து நம்ம வெள்ளி மோதிரத்தில் வந்து நம்ம அணியும் பொழுது கிரகங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி குறைவாக இருந்துச்சுன்னா இந்த கற்கள் எடுத்து கொடுக்குது. கற்களினுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொன்னால், கிரகங்களிலிருந்து நமக்கு வந்து ஒரு சில நேர கிரகங்கள் வந்து சரியான அமைப்பில் இல்லை அப்படின்னு சொன்னால் கிரகங்களிலிருந்து கதிர்வீச்சுக்கள் நம்ம மேலே உழுவாது. அப்போது நமக்கு உடல்நலக்குறைவோ மனநலக்குறைவோ ஏற்படும். இதுதான் வந்து நவகிரகங்களினுடைய அமைப்பு. அதை வந்து இந்த கற்களும் இந்த மெட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோகங்களும் அதை சரி பண்ணக்கூடியது. இது வந்து புதன் கிரகத்துக்குரியது. சந்திரன் வந்து குளிர்ச்சி உங்களுக்கு தெரியும். இது கூட வந்து இந்த மாதிரி நவகிரகங்களை போடும்போது மிக அற்புதமான பலன் அளிக்கக்கூடியது. இது வந்து இது ஒரு பிளாக் ஸ்டோன் அப்படின்னு பேர். பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு வந்து தீய சக்திகள் அதிகப்படியான தாக்கங்கள் இருக்கும்போது இந்த பிளாக் ஸ்டோன் போட்டோம்னா இது வந்து நமக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. இந்த மோதிரங்கள் எல்லாமே நான் பயன்படுத்தக்கூடிய மோதிரங்கள். இது வந்து நீலக்கல், இது வந்து குணப்படுத்துதலுக்குரிய நீலக்கல். இது எல்லோ மரகதத்துக்குரிய கல். இவைகளெல்லாம் வந்து நம்முடைய உடல்நிலையை உடலில் இருக்கக்கூடிய வெப்பம், குளிர்ச்சி, வாயு இவையெல்லாம் சமநிலைப்படுத்துவதற்குரிய மோதிரங்கள் இவைகளெல்லாம். இது வந்து பவளம். இது வந்து இதுவும் வந்து ஒரு நவரத்தினங்களில் ஒரு அற்புதமானது. இது வந்து கடலில் கிடைக்கக்கூடியது முத்து, பவளமும் கடலில் கிடைக்கக்கூடியது தான். இது வந்து ரெட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு பேர், சிவப்புக்கல் அப்படின்னு பேர். இது வந்து இந்த பஞ்ச உலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 உலோகங்களில் தெய்வங்களெல்லாம் செய்வாங்க. அப்போ வந்து நிறைய சக்தி பஞ்ச உலோகத்தில் பொருள் செய்யும்போது அதிகப்படியான சக்திகள் இருக்கும். அதுக்கான பஞ்ச உலோகம். இவை வந்து பஞ்ச உலோகத்திலேயே ஆமை வடிவிலானது. ஆமை அப்படின்றது வந்து லட்சுமியினுடைய ஒரு சின்னம். அந்த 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 வகையில் இவைகளை போடும் பொழுது நமக்கு வந்து லட்சுமி கடாட்சம், பண ஈர்ப்புகள்லாம் அதிகமாகும். இவெல்லாம் வந்து ஆமையினுடைய மோதிரக்கருவிகள்லாம் இதெல்லாம் நாம் பயன்படுத்தக்கூடியது. இது வந்து இதுவும் பண ஆகர்ஷிக்கக்கூடிய ஒரு பஞ்சலோக மோதிரம் தான் இது. இது இப்போ இது போடும் பொழுது நமக்கு பண ஈர்ப்பு, உடல்நல குறைவு ஏதாவது இருந்துச்சுன்னா சரியாகிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். மிக அற்புதமானது. உலோகங்களும் இந்த நவரத்தின கற்கள் அல்லது துணை கற்கள் நாம் வந்து அணியும் பொழுது கையில் வந்து ஏதோ ஒன்று அணிஞ்சிட்டு இருக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் வெறும் கை, அவங்ககிட்ட வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அது வெறும் கை தான் அப்படின்னு சொல்லுவாங்க மாஸ்டருங்க. அதனால் நீங்கள் ஏதோ ஒரு மோதிரத்தை உங்களுக்கு பிடிச்சதோ, நீங்கள் வந்து நவரத்தினங்க மேலே ஈடுபாடு இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது போடுங்க, அது நல்ல பலனை கொடுக்கக்கூடியது என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.